இந்த பயலை கண்டுபிடிக்கிறதுக்கு ரஷ்யாக்காரங்கிட்ட ரெண்டு ராக்கெட்ல கடன் வாங்கணும் போல இருக்கு. ஒருவேளை ராக்கெட்ல இந்த பயலை நாய்க்கு பதிலா வச்சு அனுப்பிச்சுட்டாங்களா? இந்த பையன் எங்க இருக்கிறான், எங்க தூங்குறான், என்ன பண்றான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்க. அடே, சிங்காரம் முன்னாடி சிங்காரி கல்லு, பக்கத்துல ஆகார வகையரா கல்லு, கையில டின்னு கல்லு, தோல்ல பிளாஸ்கிற கல்லு. சிச்சி, பிளாஸ்கில கல்லாவது காப்பியா இருக்கும். ஓஹோ, இங்க குடிக்க வந்திருக்காங்களா? அடே, பாட்டு வாத்தியாரம்மா.
நம்ம ஹேமாவுக்கும் பஞ்சுவாலிட்டிக்கும் சம்பந்தமே கிடையாது.
அவசர குடிக்க அத பாருடி, ஹேமா வந்துட்டா.
ஹேமா, ஹேமா, ஆஹா, சிங்காரம், நீ அதிர்ஷ்டசாலிடா, ட்ரிபிள் அதிர்ஷ்டசாலிடா. ஆஹா. Good morning Hema. Good morning.
இந்தாங்க. யார் நீங்க?
போச்சுடா, ஐயாம் தெரியல. ஐயாம் ஐயாம் தான். That is அந்த வாத்தியாரமா இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நான் அப்பா.
ஆமா, அப்படியா?
That is வருங்காலத்து மாப்பிள்ளை. வருங்காலத்து மாப்பிஷன் கிருஷ்ணன் அத்தாங்கத்தா எல்லாம் நாங்க வீட்டோட வச்சுக்கிறது. வெளியில வந்தா அவ யாரோ நான் யாரோ, அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டுக்கிறது கிடையாது. ஏன்னா பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும்ல, அதை நான் தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன்.
ஐ சி, நான் யாரோன்னு நினைச்சிட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல.
மன்னிக்க.
மண் நிக்கணுமா? மண்ணு எப்படி நிக்கும்? குழைச்சி வச்சு கட்டினாலும் நிக்கும்.
தமாஷா பேசுறீங்களே, மன்னிச்சுக்குங்கன்னு சொன்னேன்.
ஆஹா, கட்டாதீங்க, எடுத்து கையில வைங்க. என்ன பயந்துட்டீங்களா? ரொட்டி, இது ரொட்டி தான். முள்ள முள்ள வைங்க. ஆ ஆ ஆ ஓல்டான் ஓல்டான் ஓல்டான். இருங்க இருங்க இருங்க. Overload overload overload.
கண்ணு தெரியல.
அதான் கண்ணாடி போட்டிருக்கீங்களே.
என் கண்ணு ஏன் உன் கண்ணு?
என் கண்ணு என் கண்ணு இல்ல, என் கண்ணு தெரியல.
என்னது? யார கண்ணு கண்ணுங்கிற?
நீங்களே இத கொன்னு குத்தி எடுத்தா என்னன்னு சொல்.
நல்ல ஆளுயா நீ?
என்னடி இது, அவரை போய் ஆளுகள்னுகிட்டு என்னங்க இது?
ஆ, சம உரிமை, சம உரிமை.
என்னது? சௌர்மையாவது முடிவு முறைமையா?
போதும் சும்மா இருடி. இதுக்கு போய் அவரை மரியாதை எல்லாம் பேசிட்டு என்னங்க இந்த பட்டு?
ஆ, இதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க. யாரோ யாரோ
இந்த பட்டு.
என்னங்க நீங்க அவ முன்னால போய் போயா வாயா ஆளுகளுங்கிறீங்க. என்னடா நம்ம சிநேகிதியின் காதலனாச்சுதே, அவனுக்கு ஒரு மரியாதை கொடுப்போம் கொடுத்தீங்களா? நான் எதிர்பார்த்தேன். நீங்க திட்டுறீங்க, திட்டுங்க. நீங்க ஒரு அழகான பொண்ணு, நான் கேட்டுக்குவேன், ஆனந்தமா கேட்டுக்குவேன். அவ கேட்டுக்குவாளோ? என் வருங்கால மனைவி இல்ல, அவளுக்கு கோபம் வராது. எவ்வளவு நேரம் பொறுக்கிறது?
ஓஹோ, நீங்க அவளுடைய அத்தானா? I am sorry. இந்தாங்க.
என்ன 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 ரொட்டியா?
பிஸ்கெட்.
பிஸ்கெட்?
இருங்க இருங்க.
என்ன
என்னங்க இது? நாங்க சப்பாத்தி செய்யறதுக்கு மாவு பிசைஞ்சு வச்சிருந்தா அதைத்தான் நீங்க கால்ல ஒட்டிட்டு போறீங்களா?
சுடுங்களேன், சாப்பிட்டு போறேன். ஆஹா, ஐயோ ஐயோ,
என்னடி வெறும் பிஸ்கட் இன்ன மட்டும் கொடுத்து அனுப்பிட்ட? இந்த ஆப்பிளையும் கொண்டு போய் கொடு.
ஆஹா, அவ்வளவு அக்கறை இருந்தா நீயே கொண்டு போய் கொடு.
ம்ஹும், நீதான் குடுக்கணும்.
நானா?
ஆமா.
சரி, உனக்கா கொண்டு போய் கொடுக்குறேன்.
ஐயோ ஐயோ.
என்னங்க என்னங்க இதுதான் உங்க வருங்கால மனைவியோட பிரசன்டேஷன்.
என்ன ஸ்டேஷன்?
மானாமதுரை ஸ்டேஷன். பிரசன்டேஷன் அப்படின்னா அன்பளிப்பு. இந்தாங்க.
அன்பளிப்பா? Thanks, sorry. என்ன சவப்பு, என்ன பளபளப்பு, என்ன பளபளப்பு. பட்ட நான் கூட தொட்ட கையும்ல சேர்ந்து இனிக்கு.
ஏமா, ஒரு பிரச்சனை.
என்னது?
இல்ல, இந்த ஆம்பளைங்கெல்லாம் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன்னையே தெய்வமா வச்சு கும்பிடுறேன், அப்படி இப்படி எல்லாம் பேசுறாங்களே, சொன்னபடி நடப்பாங்களா? அதுல உனக்கு நம்பிக்கை இருக்கா?
என்னடி திடீர்னு சந்தேகம்
வந்தது கேட்டேன்.
அப்போ அதுக்கு பதிலா நீயே தான் தெரிஞ்சுக்கணும்.
ம், நானே தெரிஞ்சுக்கணுமா?
ம்,
ம், தெரிஞ்சுக்கிறேன். எப்படி நம்ம டெஸ்ட்?
பெஸ்ட்.
ம்,
மன்னிச்சு கடிப்பட்டு தெரியாம சோதிக்கும்படி சொல்லிட்டேன். உன் அத்தானுடைய காதல் தூய்மையானதுதான்.
என்னடி சொன்ன? யாரு கத்தான்?
உனக்குதான்.
விளையாடுறியா? உனக்கத்தான், உன் தங்கச்சி கத்தான், உன் தம்பி கத்தான்.
எனக்கு அத்தான். இந்த விளையாட்டெல்லாம் இங்க வேணாம். யாரி சொன்னது உனக்கு?
அவர் தான் சொன்னார்.
என்னது, எனக்கு அவன் தான் சொன்னான். எங்க அவன்? பிடிங்கிற அந்த அயோக்கிய பையன்.
நீங்கள் செய்வதொன்றும் சரியில்லை. நீங்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும், நல்ல பாதையில் திரும்ப வேண்டும் என்று கஷ்டப்படுகிறேன் நான். ஆனால் நீங்கள் ஜெயில் சட்டத்தை மீறி அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிறீர்கள்.
சார், என் மேல ஒண்ணு குத்தம் இல்ல சார்.
அப்ப கண்ணாயிரமா சண்டையை ஆரம்பித்தது?
இல்ல சார், நானூத்தி இருபது தான் அதுக்கு காரணம். அவன் தான் யாரையோ அடிக்க கல்லை எடுத்தான்.
அதை நான் தடுத்தேன் சார்.
நீ தடுக்கவில்லை என்றால் யார் பெற்ற மகனின் தலை போயிருக்கும்? உனக்கே இந்த வம்பு. நானூத்தி இருபது, நீ கண்ணாயிரத்தை தாக்கியது தவறு.
சார், அவனும் தான் என்ன.
Shut up! சாட்சிப்படி நீதான் குழப்பத்தை விளைவித்தவன். கண்ணாயிரத்திடம் மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேட்க மாட்டாயா? வார்டர், இனிமேல் இவனுக்கு இரண்டு வேளை சாப்பாட்டுக்கு பதில் கஞ்சி கொடுக்க சொல்.
Yes sir. Yes sir. ம் ம் போங்க, போய் வேலையை பாருங்க.
ஜெயிலர், என்னை அவமானப்படுத்தி விட்டாய். இந்த ஜெகவீரன் பழிக்கு பழி வாங்காமல் விட மாட்டான்.